அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்க்குறது இங்கே பாருங்கள் நண்பர்களே, இந்த புத்தை வந்து யாருன்னு தெரியலை, பக்கத்தில் வந்து உக்காந்து அந்த மரத்தடியில் உக்காந்து குடிச்சிட்டு இந்த குடிகார பசங்க வந்து இந்த புத்தெல்லாம் உடச்சி விட்ருக்குறீங்க. இந்த கரையான்கள் எப்படி வாழும்? புத்தை உடச்சி விட்டா இனி மழை காலம், மழை காலம் துவங்க போகிற டைமில் இனி புத்து கட்டுமா, இல்லை தன்னோட குஞ்சுகளை காப்பாற்றுமா, தன்னோட முட்டைகளை காப்பாற்றுமா, தன்னோட முதியோர்களை காப்பாற்றுமா? கொஞ்சம் கூட வந்து ஒரு இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலியல் அறிவு கொஞ்சம் கூட இந்த மனிதனுக்கு இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய புத்தை அப்படியே உடச்சி நொறுக்கி விட்ருக்கீங்க பாருங்கள். ம் உங்கள் வீட்டை இதே மாதிரி உடச்சி விட்டா நீங்கள்லாம் சும்மா இருப்பீங்களா? இதெல்லாம் ரொம்ப பாவம் மக்களே. நீங்கள் ஒரு புத்தை உடச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே லட்சக்கணக்கான கரையான்கள் இருக்குது. லட்சக்கணக்கான உயிர்களுடைய வீட்டை நீங்கள் உடச்சி நொறுக்கி விட்றீங்க. ஆ ஒரு ஊரையே காலி பண்ண மாதிரி. திருந்துங்க நண்பர்களே.